Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். மாதம் பிறந்த உடனே மளிகை சாமான் வாங்குறது தான் பெரிய வேலையாக இருக்கும். ஸோ நம்ம அதை தாங்க செஞ்சுருந்தோம். எல்லா மளிகை சாமானும் நாங்கள் ஹோல்சேலாகவே நாங்கள் வாங்கி வச்சுக்குவோம். ஆமாங்க, அடிக்கடி போய் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக நாங்கள் வாங்குகிற கடையிலேயே வாங்கி வச்சுருவோம். சூப்பர் மார்க்கெட்லாம் நாங்கள் மளிகை ஜாமான் வாங்க மாட்டோங்க, அங்கே நல்லா இருக்காது அப்படின்னு எங்களுடைய ஒரு ஃபீலிங். ஸோ நாங்கள் வந்து ஹோல்சேல் மளிகை கடையில் தான் நாங்கள் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் நாங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டப்பாக்களில் வைக்கிறத விட அஞ்சரை பெட்டியில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு செலவாகும். மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலா அது எல்லாமே வந்து நாங்கள் தனித்தனி டப்பாவில் தாங்க அரைச்சி வச்சுருக்கோம். பிரியாணி மசாலா வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோ போடுறேன். காலையில் டிஃபனுக்கு திணை பொங்கல் செஞ்சாச்சுங்க. திணை பொங்கல் வந்து ரொம்ப நல்லதுங்க. தினரிசி நீங்கள் வாரத்தில் கண்டிப்பாக ஒரு தடவையாவது திணை அரிசி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ரெசிபி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் போடுறேங்க. ரொம்ப ஈஸிங்க திணை பொங்கல், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ டக்கு நீங்கள் செஞ்சிடலாம். அன்றைக்கி காலைல திணை பொங்கல் சூப்பராக வச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சுங்க, கூடவே சட்னி. சின்ன வெங்காயம் உரிக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. ஸோ நான் வந்து உரித்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன், ஈஸியாக இருக்கும் அப்போ தான் நம்ம புழங்குறதுக்கு. அதே மாதிரி தேங்காவும் நான் பல்லு கீரை எடுத்து வச்சுக்குவேங்க. மதியானத்துக்கு கறி தாங்க எடுத்திருந்தோம். ஸோ மிளகு கறி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிளகு கறி தாங்க அன்றைக்கி செஞ்சுருந்தேன். மிளகு கறி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கங்க. செம்ம சூப்பராக இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு இந்த மிளகு கறி ரொம்ப பிடிக்குங்க. கிரேவி இதில் நிறையா வரும். ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ஃபுல் வீடியோ வேணால் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேங்க. ஸோ சூப்பராக மிளகு பொடி கறி செஞ்சாச்சு. இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். இதையும் செஞ்சுட்டு நான் கொஞ்சம் சிக்கன் வாங்கியிருந்தேங்க. ஸோ அதையும் கொஞ்சம் பொரித்து குழந்தைங்களுக்கு வச்சாச்சு. கூடவே கண்டிப்பாக ஒரு காய்கறி சேர்க்கணும். ஸோ புடலங்காவையும் கூட்டு வச்சுட்டேங்க. நம்மளுடைய லஞ்ச் பண்ணி பார்த்துடலாம். ஒயிட் ரைஸுங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் கறியெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான கறி குழம்பு வச்சாச்சு. ஈவினிங் குழந்தைங்களுக்காக சீஸ் பாஸ்தா தாங்க செஞ்சுருந்தேன். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு அன்றைக்கி. பாஸ்தாவை முதல்ல தண்ணியில் வேக வச்சுக்கோங்க. பாஸ்தா ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், சீஸை நான் க்யூப் வச்சுருந்தேங்க. ஸோ அதை துருவி போட்டேன். காணும் என் குழந்தைங்களுக்கு குடமிளகா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் நான் சேர்த்துருந்தேங்க. அன்னைக்கு பாஸ்தா செம்ம சூப்பராக வந்துருந்துச்சுங்க. உண்மையிலே ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி வந்துருந்துச்சு.
ஈவினிங் கொள்ளு தோசைக்கு போட்டிருந்தேங்க, அதையும் ஆட்டி சூப்பராக வச்சாச்சு. இந்த வெயிட் லாஸ் தோசையை நான் சீக்கிரமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக இந்த குட்டி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.